திருக்கும் அடியாரங்கள் வருமுன் வினையோடும். வந்தே திருக்கும் அடியாரங்கள் வருமுன் வினையோடும். வந்தே திருந்த பாவம் தீர்க்கும். வந்தே திருந்த பாவம் தீர்க்கும் பரமன் உரை கோயில். வந்தே திருந்த பாவம் தீர்க்கும் பரமன் உரை கோயில். பரமன் உரை கோயில். முந்தி எழுந்த முழவின் ஓசை முதுகள் வரைகள் மேல். முந்தி எழுந்த முழவின் ஓசை முதுகள் வரைகள் மேல். அந்தி பிறை வந்து, அந்தி பிறை வந்து அணையும் சாரல். அந்தி பிறை வந்து அணையும் சாரல் அண்ணா மலையாரே. அண்ணா மலையாரே. அண்ணா மலையாரே. மகம்தான் கருதி வழியை நினைந்து, மகம்தான் கருதி வழியை நினைந்து மாறா எடுத்தான் தோள். மகம்தான் கருதி வழியை நினைந்து மாறா எடுத்தான் தோள்.
தான் முறிய நிறம்தான் முறிய நெறிய ஊன்றி நிறைய அருள் செய்தார். நிறைய அருள் செய்தார். திறம்தான் காட்டி அருளாய் என்று தேவர் அவர் வேண்ட. திறம்தான் காட்டி அருளாய் என்று தேவர் அவர் வேண்ட. அறந்தான் காட்டி அறந்தான் காட்டி அருளே செய்தார். அறந்தான் காட்டி அருளே செய்தார் அண்ணா மலையாரே. அண்ணா மலையாரே. தேடி காணா திருமால் பிரமன். தேடி காணா திருமால் பிரமன் தேவ பெருமானை. தேவ பெருமானை. தேவ பெருமானை. மூடி ஓங்கி முதுவோய் உகுத்த முத்தம் பல கொண்டு. மூடி ஓங்கி முதுவோய் உகுத்த முத்தம் பல கொண்டு. முத்தம் பல கொண்டு. கூடி குறவர் மடவார் குவித்து கொள்ள வம்மில் என்று.
ஊழி குறவர் மடவார் குவித்து கொள்ள வம்மில் என்று, கொள்ள வம்மில் என்று ஆடி பாடி ஆ ஆடி பாடி அலர்க்கும் சாரல் அண்ணா மலையாரே, அண்ணா மலையாரே. கட்டை இடுக்கி தலையை பறித்து சமனே நின்றுண்ணும். கட்டை இடுக்கி தலையை பறித்து சமனே நின்றுண்ணும். விட்ட சொல்லு கொள்ள வேண்டா, விட்ட சொல்லு கொள்ள வேண்டா பேணி தொழுமின்கள், பேணி தொழுமின்கள். வட்ட முளையான் உமையாள் வங்கர் மன்னி உரை கோயில். வட்ட முளையான் உமையாள் வங்கர் மன்னி உரை கோயில். அட்டம் மாலி திரள் வந்து அணையும். அட்டம் மாலி திரள் வந்து அணையும் அண்ணா மலையாரே, அண்ணா மலையாரே.
அல்லாடரவும் இயங்கும் தாரல் அண்ணா மலையாரை. அல்லாடரவும் இயங்கும் தாரல் அண்ணா மலையாரை. நல்லார் பரவ படுவான் காணே. நல்லார் பரவ படுவான் காணி ஞான சம்பந்தன் தமிழ் ஞான சம்பந்தன். சொல்லால் மலிந்த பாடல்லான பத்தும் இவை கற்று. சொல்லால் மலிந்த பாடல்லான பத்தும் இவை கற்று வல்லாரெல்லாம் ஆ ஆ வல்லாரெல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே. வல்லாரெல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே. மன்னி வாழ்வாரே. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை இறைவன் இந்த பதிக பாடல்களை எல்லாம் விண்ணப்பம் செய்யக்கூடிய அடியார்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை இந்த கடைசி பாடல்ல பாடுகிறார். இந்த 10 பாடல்களையும் பாடக்கூடிய அடியார்கள் வல்லவர்களாக இருந்து இந்த பூ உலகிலே அவர்கள் இந்த பாடல்களை பாடுவதற்கு வல்லவர்களாக இருந்து, அது மட்டுமல்ல, வானோர்கள் வணங்கக்கூடிய தகுதி பெற்று தேவ உலகத்திலே நிலை பெற்று வாழ்வார்களாம். அப்படிப்பட்ட உயர்ந்த பதிகம்.